நான் நம்பி இருக்கேன். சொல்லுவோம். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. மீண்டும் உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன்.
அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா, உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா, நம்பிக்கையே உமக்கு சோத்திரம், என் புகலிடமே உமக்கு சோத்திரம். எல்லாரும் எழுந்து நின்று ரபா சாதா ரபா ரபா ரிபா ரபா ரபா. ஆமென். நம்பிக்கையே உமக்கு சோத்திரம், என் புகலிடமே உமக்கு சோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் கர்த்தரை நம்பி இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை கர்த்தரை மாத்திரம் நம்பி இருக்குன்னா கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவீங்களா? முதலாவது எழுந்து நின்று ஜெபிங்கன்னா எழுந்து நின்று ஜெபிங்க, அதுதான் கீழ்ப்படிதல். எல்லாரும் எழுந்து நின்று, அந்த சிஸ்டர் எழுந்து சிஸ்டர் எழுந்து கர்த்தரை மகிமைப்படுத்த சொல்லு. ஹல்லேலூயா சொல்லுங்க. காதுல விழுதா இல்லையா? எழும்பி நிற்க சொல்லுங்க. கீழ்ப்படியாமையின் ஆவி ஒரு நாளும் பரலோகத்தை பிரியப்படுத்தாது. ஹல்லேலூயா. ஆவியானவர் எழுந்து நின்று ஆராதிக்க சொல்றாருன்னா எழுந்து நின்று ஆராதிங்க. நொண்டியா இருந்தாலும் முடமா இருந்தாலும் உடம்பு சரியில்லைனா நின்று ஆராதிங்க. கர்த்தருடைய மகிமை அப்படியே இறங்கி வரும். உம், ஆமா, ஹல்லேலூயா. உங்க கால்ல இருக்கிற பலகீனம்லாம் மாறிடும். ஒரு ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? உங்க உடம்புல இருக்கிற பலகீனம்லாம் மாறிடும். ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? ஆமா, நூத்துக்கு நூறு அவரை நம்புறீங்களா? மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம். எத்தனை பேரு நம்புறீங்க? கர்த்தரை நம்புறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கர்த்தர் தான் உங்க பலன். எத்தனை பேர் அல்லேலூயா சொல்லுவீங்க? கர்த்தர் தான் உங்களை அழைத்திருக்கிறார். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். கர்த்தர் தான் உங்களை மேன்மைப்படுத்த முடியும். கர்த்தருக்காக எதையும் செய்ய திராணி உங்களுக்கு அவர் தான் கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. உம்மை தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. எத்தனை பேர் நூத்துக்கு நூறு நம்பியிருக்கீங்க? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கை இருக்கா? அப்படியே கையை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை மாத்திரம் நம்பி இருக்கிறேன். ஹல்லேலூயா. மனுஷர்கள் என்னை கைவிட்டாலும் என் தேவன் எரு-, ஒரு நாளும் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் என்னை கைவிடுவதும் இல்லை. மனுஷர்களை நம்பி நம்பி நான் வீணா போயிட்டேன், என் வாழ்க்கை ஒண்ணும் இல்லாம போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒருவேளை நினைச்சு இந்த இடத்துல புலம்பிட்டு இருப்பீங்கன்னா, ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, நூத்துக்கு நூறு என்ன நம்பு. எத்தனை பேர் நம்புவீங்க? கணவனை நம்பாத, புருஷனை நம்பாத, மனைவியை நம்பாத, உன் பிள்ளைகளை கூட நம்பாத, நூத்துக்கு நூறு என்ன நம்பு. எத்தனை பேர் கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நேற்று தினத்துல பேப்பர்ல பார்த்தேன், நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு கடல்ல குளிக்க வந்திருக்கிறாங்க. குளிக்க வந்ததுல சோத்திரம், நிச்சயதார்த்தம் பண்ண மாப்பிள்ளை அவுட், தண்ணியில போய் குளிக்க போற இடத்துல அவுட். நம்ம என்ன நிர்ணயிச்சாலும் கர்த்தர் நிர்ணயிக்கதான் நிறைவேறும். எத்தனை பேர் கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது, மனுஷரால் கூடாதவைகள் என் தேவனால் கூடும். எத்தனை பேர் கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? கையை தட்டி ஒரு அல்லேலூயா. உம்மை தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நான் ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறேன். ஆண்டவரே, இதுக்கெல்லாம் எதுக்கு எனக்கு சபை எதுக்கு, மக்கள் எதுக்கு, இது பணம் எதுக்கு, புகழ் எதுக்கு, இதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை. எது இருந்தாலும் நீங்க எங்களோட கூட இருந்தாதான் எல்லாம் நிலை நிற்கும்பா. நீங்க எங்களோட இல்லைன்னா எதுவுமே நிலை நிற்காது. பக்கத்துல மட்டும் கை கொடுத்து சொல்லுங்க, பக்கத்துல உள்ள கர்த்தர் உன் கூட இருந்தாதான் நீ எதையும் சாதிக்க முடியும். அல்லேலூயா. கர்த்தர் உன் கூட இருந்தாதான் நீ எதையும் ஆளுகை செய்ய முடியும். ஆளுகை செய்கிற தகுதியை கர்த்தர் மாத்திரம் தான் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. எதை வேணாலும் உருவாக்கலாம், ஆளுகை கர்த்தருடையது. ஆமென். ஹல்லேலூயா. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உயர்த்தி வச்சிடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக நம்மளை தலை குனிய வைக்காத தெய்வம் நம்முடைய ஆண்டவர். உண்மையிலேயே நம்ம நினைப்போம், நம்முடைய கனம் கனவீனம். ஒருவனை கனப்படுத்துகிறவரும் அவர்தான், ஒருவனை கனவீனப்படுத்துகிறவரும் அவர்தான். எத்தனை பேர் கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆனா எல்லா துதியும் கனமும் மகிமையும் நம்ம அவருக்கு செலுத்தும் போது நம்ம தலையை அவர் உயர்த்திக்கிட்டே இருப்பார். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? கையை உயர்த்தி சொல்லுங்களேன். நம்ம தலையை அவர் உயர்த்திக்கிட்டே இருக்கணும்னா நம்ம அவரை உயர்த்திக்கிட்டே இருக்கணும். ஹல்லேலூயா. Lift up our hands. எல்லாரும் கையை உயர்த்துங்க பார்க்கலாம். உம்மை தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு வசனம் நான் சொல்ல எனக்கு ஞாபகம் வருது. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்க.
நான் மோசேயோ
இல்ல, வசனத்தை கரெக்டா எடுத்து வாசி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. யோசுவாவின் புஸ்தகம்
இந்த நியாயப்பிரமாண புத்தகம்
இந்த ஆ, வசனம் கரெக்டா வாசி.
இந்த நியாயப்பிரமாண புத்தகம்
இந்த நியாயப்பிரமாண புத்தகம்
வாயை விட்டு பிரியாதிருப்பதாக.
எங்க இருந்து பிரியக்கூடாதா?
வாயை விட்டு பிரியா
எல்லாரும் நல்ல வேகமா சொல்லுங்க. இந்த நியாயப்பிரமாண சட்ட திட்டங்கள், தேவன் கொடுக்கிற கட்டளைகள், சட்ட திட்டங்கள் எங்க இருந்து பிரியக்கூடாதா? உன் வாயிலிருந்து பிரியவே கூடாதா? கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? அடுத்து
இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் இதில் எழுதி
ஆ? இதில் எழுதி இருக்கிறபடி எல்லாம்
நீ செய்ய கவனமாயிருக்கும்படி.
ஆ, ஒரு ஆமென் சொல்லுவீங்களா? இந்த நியாயப்பிரமாணம் உன் வாயை விட்டு பிரியக்கூடாது. இதுல என்ன எழுதி இருக்கோ, இதுல எழுதி இருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமா இருக்கணும்.
கவனமாய்
எத்தனை பேர் கவனமா இருக்கீங்க? வசனத்தை கேட்கறது மாத்திரம் இல்ல, அதன்படி செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அல்லேலூயா சொல்லுவீங்களா? அதுக்கு கீழே ஒரு வசனம் வார்த்தைகள் போட்டிருக்கு, வாசிங்க.
இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
யாராவது ஒத்தவங்க வாசிங்க தெளிவா. ஆ
இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
ஆ, ஆமா, இரவும் பகலும் அவருடைய வியா- வேதத்தை தியானித்துக் கொண்டிருப்பாயானால்
அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய்.
ஆ, ஆ, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். இப்ப இப்ப நீங்க சொல்றீங்க, உம்மைத்தான் நான் நம்பி இருக்கிறேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பான்னு சொல்றதுனால மாத்திரம் ஆண்டவர் செஞ்சிட மாட்டாரு. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் எங்க இருக்கணும்? உன் வாயை விட்டு பிரியவே கூடாது. அடுத்து
இதில் எழுதியிருக்கிறபடி
இதுல எழுதி இருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமா இருக்கணும். அடுத்து இதை இரவும் பகலும் நீ தியானித்துக் கொண்டே இருக்கும்போது உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? அப்போ வசனத்துலதான் இருக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. வசனத்தின்படி துதிக்கும் போது ஆசீர்வாதம் உள்ள வந்துடும். ஒரு ஆமென் சொல்லுவீங்களா? வசனத்தை சொல்லி சொல்லி துதிங்க. பாடல் அவ்வளவு மகிமையா எழுதியிருக்கிறாங்க. அல்லேலூயா. மகிமையா பாடுறோம் எல்லாரும். அல்லேலூயா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
இப்ப இப்படி பாடி பாருங்க. உம்முடைய வசனத்தை தான் நான் எப்பொழுதும் கடைபிடிப்பேன், என் அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. வசனம் இல்லாமல் கிறிஸ்து இல்லை, வசனம் இல்லாமல் தேவன் இல்லை. வசனமும் தேவனும் ஒன்றுதான். ஒரு ஆமென் சொல்லுவீங்களா? வார்த்தையாகிய கிறிஸ்து. அல்லேலூயா. இந்த வார்த்தை இல்லாம நம்ம ஆண்டவர்கிட்ட அற்புதத்தை கேட்டோம்னா ஒண்ணும் அறியாதவர்களுக்கு அற்புதம் செய்வாரு, அறிந்தவர்கள் வார்த்தையின்படி நடந்தாதான் அற்புதம் செய்வார். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா, ஹல்லேலூயா, ரபா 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 ரா. ஆமா, அறிந்தவனுக்கு அநேக அடிகள், அறியாதவனுக்கு ஒரு சில அடிகள். ஆமா, நீங்க ஆராதிக்கிற, நீங்க ரொம்ப சூப்பரா ஆராதிக்கிறீங்க. எல்லாரும் கையை உயர்த்தி அப்படி சொல்லுங்க பார்க்கலாம். உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கணும். நீ கடைபிடிக்க வேண்டியது அவருடைய வசனத்தை கடைபிடிக்கணும். அல்லேலூயா. வசனத்தை கடைபிடிச்சிட்டு கர்த்தர்ட்ட நம்பிக்கையோட கேட்டு பாரு, நீ கேட்பதெல்லாம் கர்த்தர் கொடுப்பார். எத்தனை பேர் விசுவாசமா இருக்கிறீங்க? நீ கேட்பதெல்லாம் நூத்துக்கு நூறு நீ நம்பின வசனத்தை நம்பினா கர்த்தர் உனக்கு செய்வேன் என்று சொல்வதை அவர் செய்து முடிக்கும் அளவும் அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் உன்னை கைவிடுவதும் இல்லை. வசனம்தான் வாழ்க்கை. ஹல்லேலூயா. வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுக்கிற ஜனத்தை கர்த்தர் அபரிமிதமாய் ஆசீர்வதிச்சுக்கிட்டே வருவாராம். ஹல்லேலூயா. அவங்க பாத்தீங்கன்னா அவங்கள நீதிமான் பட்டியலில் கர்த்தர் கொண்டு வந்துருவார். ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? இந்த வசனத்தின்படி யார் வாழ்ந்துட்டே வராங்களோ அந்த குடும்பத்தை நீதிமான் பட்டியலில் கர்த்தர் கொண்டு வருவார். நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? என்னையா இங்க வந்து நின்றுக்கிட்டு கண்ணை நோண்டிக்கிட்டு காதை நோண்டிக்கிட்டு மூக்கை நோண்டிக்கிட்டு நல்ல கையை உயர்த்தி ஆராதிங்க. கை கட்டி நிக்க கூடாது. கை கட்டி நிக்கிற இடம் இல்ல. கர்த்தரை கையை உயர்த்தி மகிமைப்படுத்துகிற நேரம். ஹல்லேலூயா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. எல்லாரும் சேர்ந்து என்னோட சொல்லுவீங்களா? உம்மைத்தான். உன் வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனையோட இந்த இடத்துல நிக்கிறியோ, எதெல்லாம் ஆண்டவர் செய்யணும்னு நினைக்கிறியோ, எதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எனக்கு அற்புதமாய் மாறணும்னு நினைக்கிறியோ, அத்தனை காரியத்தை உள்ள வச்சு ஆண்டவர்கிட்ட சொல்லு. உம்மைத்தான் கையை உயர்த்தி நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
இப்ப நீ ஆண்டவரை குறை சொல்லவும் கூடாது. சிலர் வந்து தேவ சித்தம் இல்லாததை கேட்டுக்கிட்டு கையை உயர்த்தி உண்மைதான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட இடத்துல கர்த்தர் அற்புதம் செய்ய மாட்டார். ஆனா உண்மையா எது நடந்தாலும் என் தேவன் என்னோடு கூட இருந்து நடத்தணும். அது அதிசயமா இருக்கணும், அற்புதமா இருக்கணும், ஆச்சரியமா இருக்கணும், உம்முடைய சித்தம் நிறைவேற்றக்கூடியதா இருக்கணுங்கிற அவருடைய சித்தம் புரிந்து ஜெபிக்கிறவருடைய ஜெபத்தை அவர் ஒரு நாள் என்ன பண்ண மாட்டாரா? அலட்சியம் பண்ண மாட்டாரு. ஹல்லேலூயா. ரெண்டு நாளாகம புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல ஒரு வசனம் சொல்லுது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுவீங்களா? எங்க உலாவிக்கிட்டு இருக்கு கர்த்தருடைய கண்கள்? அப்ப உங்க வீட்டுல கர்த்தருடைய கண்கள் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா சொல்லுங்க. இருக்கா? நீங்க போகிற இடத்துல கர்த்தருடைய கண்கள் இருக்கா இல்லையா? நீங்க வருகிற இடத்துல கர்த்தருடைய கண்கள் இருக்கா இல்லையா? அப்ப உன் பிரச்சனை அவருக்கு தெரியுமா தெரியாதா? அவருடைய பிரச்சனை ஹல்லேலூயா ஒன்னே ஒண்ணுதான், நீ அவரை துதிக்கணும். ஆனா உன் பிரச்சனை நிறைய இருக்கு. ஆனா நீ என்ன செய்யணும்? நான் போகிற இடம் எல்லாம் என் தேவனுடைய கண்கள் என்னை அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு நாளாகம புஸ்தகம் பதினாறாம் வசனம், பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வீட்டுல போய் படிங்க. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி, தம்முடைய வல்லமையை, அவருடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. உங்க மேல அவருடைய கண் இருக்கா இல்லையா? அங்க சொல்றாரு, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். கேட்டா கர்த்தருடைய ஆலோசனை நிச்சயம் கிடைக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? கேட்கிறவங்க மாத்திரம் தான் பெற்றுக்கொள்வாங்க. நீங்க என்ன நீங்க என்ன இன்னைக்கு போய் முட்டி போட்டு ஜெபம் பண்ணி பாருங்க. இந்த காரியத்துல ஏன் ஆண்டவரே எனக்கு இவ்வளவு போராட்டம், இந்த காரியத்துல ஏன் எனக்கு இவ்வளவு சோதனை, இந்த காரியத்துல ஏன் இப்படிப்பட்ட காரியம்னு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் வசனத்தினால உங்களோட பேச ஆரம்பிப்பார். மகளே, நீ எனக்கு அருமையான மகள் தான், நீ எனக்கு அருமையான மகன் தான். அதனால என் சித்தம் புரியாம நீ செஞ்சிட்டு இருக்கிற வேலைகள் எனக்கு பிரியமில்லை, அதனால நான் மௌனமா இருக்கிறேன்னு சொல்லுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? நிறைய விஷயங்கள்ல நாங்க ஆண்டவர் மௌனமா இருக்கும்போது கேட்டிருக்கோம். ஏன் ஆண்டவர் இதுல மௌனமா இருக்கிறீங்க? ஏன் ஆண்டவர் இந்த பிரச்சனையில எப்படி இருக்கிறீங்க? அப்ப ஆண்டவர் அதை அனுமதிச்சு வச்சிருப்பாரு. இரு, பொறுமையா இரு, இதுல சில பாடத்தை உனக்கு நான் கற்றுக் கொடுப்பேன், என்னுடைய வழிகளை இதுல நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன், நான் எப்படிப்பட்டவர் என்பதை இதுல நீ புரிந்து கொள்ள முடியும். பொறுமையா இரு, சகிச்சு நில்லு. உபத்திரம் வரும்போது பொறுமையா இரு. பொறுமையா இருக்கும்போது என் வழிகளை நான் உனக்கு அதில் காண்பிப்பேன். அந்த வழிகளை நீ கடைபிடித்து வரும்போது ஹல்லேலூயா, உம்மை தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு அப்பா.
இப்ப விசுவாசிகளாம் ஆராதிச்சிட்டு இருக்கிறீங்க, கொயர் ஆராதிக்கல, மியூசிக் மேன் ஆராதிக்கல. ஆமா, நீங்க எல்லாரும் ஆவிக்குள்ள வரணும். இப்ப ஹல்லேலூயா. எல்லாரும் கையை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை இல்லாம ஒண்ணு கூட எங்களால செய்ய முடியாதப்பா. சொல்லுங்க வாயத்துல. அந்த நிலைக்கு வரணும் ஒரு கிறிஸ்தவம் வாழ்க்கை. உங்களை இல்லாம ஒண்ணுமே என்னால செய்ய முடியாது. நீங்க நினைச்சதுதான் வாழ்க்கையில நடக்குது, தேசத்துல நடக்குது, என் குடும்பத்துல நடக்குது, நான் செய்யற வேலையில நடக்குது. உண்மை இல்லாம ஒரு அணு கூட என் குடும்பத்துல, என் வீட்டுல, என் வாழ்க்கையில, என் எதிர்காலத்துல நடக்க முடியாதுன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, நீர் எங்களை கேட்க சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவரே, உம்முடைய வசனம் என் நாவை விட்டு பிரியவே பிரியாது. ஆண்டவரே, நீர் சொன்ன அந்த வார்த்தைகளை நான் ஒரு நாளும் உம்மை விட்டு பிரிக்க மாட்டேன், என்னை விட்டு பிரிக்க மாட்டேன். அந்த வசனத்தின்படி நான் வாழ்வதற்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க கர்த்தருடைய திறந்த வாசல் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க, அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க திறந்த வாசலை கர்த்தர் கர்த்தரே அடைத்த திற வாசல் கூட இருக்கு. அந்த வாசலை கூட கர்த்தர் திறக்க முடியும். இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு எட்டாத பெரிய காரியங்களை நான் அறிவிப்பேன் என்று சொல்லுகிறார். பெரிய காரியங்களை கர்த்தர் அறிவிக்கணும்னா இப்பொழுதே சொல்லுங்க சேர்ந்து ஹல்லேலூயா. நூற்றுக்கு நூறு உம்மைதான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. நூற்றுக்கு நூறு உம்மைதான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் ஹல்லேலூயா உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உயர்த்தி வச்சிடுங்க, இப்பவே வச்சிடுங்க. உம்மை தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மை தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம்.
இதையே தான் நான் ஊழியத்துக்கு வந்ததுல இருந்து பிரசங்கிச்சிட்டு இருக்கிறேன். ஆனா உங்க நம்பிக்கை மனுஷன் மேல இருக்குமானா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் சொல்றேன், அடைக்கப்பட்ட வாசலை ஒருவரும் திறக்க முடியாது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கர்த்தர் மேல நான் நம்பிக்கை வச்சு ஓட போறேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? என் தேவனுடைய கரங்களை நான் அலங்காரமான கிரீடமாய் மாறுவதற்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன். என் வாழ்க்கையில் இருக்கிற துர்க்குணங்களை தூக்கி போட்டுட்டு கர்த்தருக்காக வாழ என்ன ஒப்பு கொடுக்கிறேன். என் பிள்ளைகளை கர்த்தருக்காக வாழ ஒப்பு கொடுக்கிறேன். என் குடும்பத்தை கர்த்தருக்காக வாழ ஒப்பு கொடுக்கிறேன். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லி எல்லா கூடையும் தூக்கி போட்டுட்டு கர்த்தர் கொடுக்கிற அந்த கனத்தை வாங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கிற எல்லாரும் மேல கையை தட்டி ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. அல்லேலூயா. எல்லாரும் கையை உயர்த்தி அல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். ஜீவன் இறங்குது பாரு, பிரசன்னம் இறங்குது பாரு, உன் மேல இந்த பிரசன்னம் இறங்கிட்டு. ஆமென். ஆ.